Black and white நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சமீபத்தில் thangalaan திரைப்படம் பா ரஞ்சித்தினுடைய கதை இயக்கத்தில் உருவானது. ரொம்ப அதிகமாக பேசப்பட்ட திரைப்படம். அந்த படத்தில் சொல்லப்பட்ட சில வசனங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம். அரசியலாக இருக்கட்டும், நிலம் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் அமானுஷ்யங்கள்லாம் இருக்கா அப்படின்லாம் நம்ம அந்த படத்தை பார்க்கும்போதெல்லாம் நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். ஸோ அந்த படத்தில் ஒவ்வொரு வசனங்களையும் நேர்த்தியாக கொடுத்திருந்த வசனகர்த்தா திரு அழகிய பெரியவன் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. அவங்கள்ட்ட நிறைய விஷயங்கள் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
thangalaan சமீபத்தில் பெருசாக எதிர்பார்க்கப்பட்ட படம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதுக்குள்ளே இருந்துச்சு. விமர்சனங்களை தாண்டியும் ஒரு வெற்றியாக சென்று கொண்டிருக்கக்கூடிய திரைப்படம். ஆனால் அதில் உள்ள வசனங்கள் இருக்கு இல்லையா, உண்மையாகவே சில விஷயங்களை திரும்ப திரும்ப நம்மகிட்டே ஒரு கேள்வியாக கேட்குற மாதிரி அமைஞ்சிருந்துச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த படத்துக்குள்ளே எப்படி என்ட்ரியா நீங்கள் தங்கலானுக்குள்ளே நீங்கள் தான் வசனகர்த்தா வரணும்னு ரஞ்சித் எப்படி கொண்டு வந்தார்?
ஒரு எழுத்தாளர் அப்படின்னு சொல்லி அறியப்பட்ட ஒரு தளத்தில் என்னுடைய பயணம் போயிட்டுருந்தது. திரைப்படங்களின் மீது ஒரு பெரிய ஆர்வம் எனக்கு எப்பொழுதுமே உண்டு. என்னுடைய கதைகளே குறும்படங்களாகவும் வந்திருக்கு.
ம்
அது மட்டும் இல்லாமல் சில திரைப்படங்களுக்கும் நான் அதுக்கு முன்னாடியே எழுதியிருந்தேன். தங்கலானுக்கு முன்பு எலெக்ஷன் அப்படின்னு ஒரு திரைப்படம், அதற்கு நான் வசனம் எழுதியிருந்தேன்.
திரு
அந்த காலகட்டத்தில் தான் thangalaan வந்து உருவாக தொடங்குது. அப்போ திடீர்னு ஒரு நாள் ரஞ்சித் என்னோட தொலைபேசியில் பேசுகிறாரு. பேசி, அண்ணா அந்த மாதிரி ஒரு திரைப்படம் நாங்கள் பண்ணுறோம், நீங்கள் அதுக்கு எழுதணும் அப்படின்னு சொன்னார். எனக்கு அதுக்கு பின்னாடி என்ன இருந்தது அப்படின்னு நான் யோசிக்கிறேன்னா, ஒன்று, நான் வரலாற்று அந்த காலத்தை ஒட்டி தொடங்கி எழுதிய நாவல்கள், அந்த நாவல்கள் அவருக்கு கொடுத்த ஒரு நம்பிக்கை அப்படின்னு ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான்.
ம்
ரெண்டாவது, அந்த கதை களம் நடக்கக்கூடிய பகுதி வடார்காடு, தொண்டை மண்டலம், மிக குறிப்பாக கிழக்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவார பகுதி.
ம்
அப்போ அந்த பகுதியில் புழங்கக்கூடிய ஒரு மொழியை அதுவும் ஒரு குறிப்பிட்ட வரலாற்று காலகட்டத்தில் பொருத்தி எழுதணும் அப்படின்னு சொல்லுகிற போது நிச்சயமாக ஒரு எழுத்தாளரோட வேலை செய்யணும் அப்படின்னு அவருக்கு தோணி இருக்குது. அப்போ அந்த தருணத்தில் என்னுடைய பெயர் தோன்றி இருக்குது, அவருக்கு மனசில் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான்
நீங்கள் வரலாறாக தொட்ட விஷயங்கள் என்ன சார்?
வரலாறு அப்படின்னு சொல்கிறத இங்கே நாம் எப்படி பார்க்குறோம் அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி இருக்குது.
ம்
பொதுவாக நீங்கள் வரலாறு அப்படின்னு சொல்லுகிற போதே ஒரு பொது புத்தியில் என்ன நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, அரசர்களுடைய வாழ்க்கை முறை, அவர்களுடைய காசிப்ஸ், அவங்க எத்தனை மனைவிகளை கட்டிகிட்டு இருந்தாங்க, எவ்வளவு நாடுகளை கட்டி ஆண்டாங்க, இதுதான் நம்ம வரலாறுன்னு நினச்சிட்ருக்குறோம். ஆனால் என்னை பொறுத்த மட்டில் நேற்று நடந்தது கூட வரலாறு தான். என்ன கொஞ்சம் காலம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும் அப்படி தான் நான் வந்து பார்க்குறேன். அப்போ அரசர்கள் காலமாக இருந்தாலும் சரி, சமகால காலமாக இருந்தாலும் சரி, அந்த காலத்தில் மனிதர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, அதிலும் குறிப்பாக எளிய மனிதர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, இதை பதிவு செய்வது தான் ஒரு பெரிய வரலாற்று கடமையாக நான் நினைக்கிறேன். என்னுடைய கதைகளை நான் அதை தான் எழுதிட்டுருக்கிறேன். என்னுடைய நாவல்கள் குறிப்பாக வந்து தகப்பன் கொடி, வல்லிசை, இந்த ரெண்டு நாவல்களிலுமே தொண்ணூறுகளினுடைய தொடக்க காலத்திலிருந்து தொடங்கி தொண்ணூறுகளினுடைய அந்த முடிவு காலம் வரைக்குமான இரண்டாயிரத்துக்கு முன்பான அந்த காலகட்டம் வரைக்கும், இல்லை இல்லை ஒரு ஒரு நூறு ஆண்டு காலம்னு வச்சுங்களேன்.
ம் ஒரு பத்தாண்டு காலத்தில் ஓ தொண்ணூறுகள் டூ ஓகே
ஆமாம்மா, ஆயிரத்தி தொள்ளாயிரங்கள்லேருந்து ஒரு ரெண்டாயிரம் வரைக்கும் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஸோ அந்த காலகட்டத்தில் மக்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, அவர்களுடைய வாழ்முறை என்ன, எல்லாவற்றையும் நான் என்னுடைய நாவல்களை நான் எழுதியிருக்கிறேன்.
இது ரெண்டாயிரம் வரைக்கும்.
அப்போ இருந்த ஒடுக்குமுறைகள் என்ன, அவர்களுடைய வறுமை, வேதனை, சாதிய ஒடுக்குமுறைகள், அன்றைக்கு இருந்த டெக்னாலஜிஸ் என்ன, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே. ஸோ இது ஒரு பெரிய ஒரு இந்த படத்தில் தங்கலானில் வந்து வேலை செய்வதற்கு எனக்கு இது ஒரு வகையில் எளிமையாக இருந்ததாக தான் நான் நினைக்கிறேன்.
வசனகர்த்தா அப்படிங்கிறது ஒரு சினிமாவுக்கு எவ்வளவு டைரக்ஷன் முக்கியமோ அதில் ஃபைனலாக போய் நிற்கிறது வசனங்கள் தான். அந்த வசனத்தை இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு வடார்காடு மாவட்டத்தினுடைய சில அம்சங்களோடு கொண்டு போனாலும் கூட சில அமானுஷ்யங்களோட அந்த படம் கட்டமைக்கப்பட்டிருக்கு ஒட்டுமொத்த அந்த ஸ்க்ரீன் பிளேல. அதுக்கெல்லாம் உங்களால் எப்படி செய்ய முடிஞ்சது சார்?
இப்போ வசனகர்த்தா அப்படின்னு சொல்கிறது ஒரு என்னை கேட்டால் ஒரு சவால் மிகுந்த வேலை தான். ஏன்னா தமிழ் சினிமா பேச தொடங்கியதிலிருந்தே வசனம் அப்படின்னு சொல்கிறது ஒரு தனி டிபார்ட்மெண்ட்டே இருந்திருக்கு.
ஆமாம், ஆரூர்தாஸ்
இளங்கோவன் தொடங்கி நீங்கள் அப்படியே வந்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நம்ம சொல்லலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான வசனகர்த்தாக்களெல்லாம் வந்து இருந்திருக்கிறாங்க.
அவங்கள்ட்ட கால் ஷீட் வாங்கிட்டு தான் டேரக்டர்ஸ் படத்தை ஓகே பண்ணுவாங்க.
ஆமாம், ஒரு ஒரு காலத்தில் திரைப்படம் என்பது வசனங்களால் அறியப்பட்டது. ஏன்னா நாடகத்திலிருந்து, ஆமாம், நாடகத்திலிருந்து கூத்திலிருந்து அது வருகிறது திரைப்படம்.
கலைஞர் கருணாநிதியிலிருந்து எல்லாருமே வசனங்கள் தான்.
அப்போ எல்லா உணர்வுகளையும் எல்லா கருத்துகளையும் நீங்கள் வசனங்களின் வழியாகத்தான் கடத்துறீங்க. அதனால் மிக மிக முக்கியமான ஒரு தேவையாக வசனகர்த்தானுடைய ஒரு இடம் வந்து அன்றைக்கு இருந்தது. அது திரைப்படம் என்பது ஒரு காட்சி ஊடகம் அப்படின்ற ஒரு புரிதல் எஸ்டாப்ளிஷ் ஆன பிறகு அது கதையோட்டத்திற்கு குந்தகம் விளைவிக்காமல் ரொம்ப துருத்திட்டு இல்லாமல் இயல்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிற ஒரு எண்ணத்தோடு தான் அங்கே வந்து வசனங்கள் இன்றைக்கு எழுதப்படுகின்றன. இப்போ இந்த படத்தில் ரெண்டு மூன்று விஷயங்கள்னே சொல்லுவேன் நான். ஒன்று என்னென்னா, இந்த படம் நெடுக எளிய மக்கள் பேசக்கூடிய இயல்பான தமிழ் உரையாடல், இது ஒன்று.
தமிழ்
இது எனக்கு எந்த விதமான சவாலையும் கொடுக்கலை. ஆனால் ஆரத்தி பேசக்கூடிய ஒரு மொழி இருக்கிறது.
ஆ
அது ஒரு வகையான நேர்த்தியான ஒரு மொழி, ஒரு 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 கவித்துவமான மொழி, ஒரு தத்துவார்த்த விஷயங்களை உள்ளே வச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு மொழி அது. இது ஒன்று. மூன்றாவது, பௌத்தம் சார்ந்த வரலாற்று ரீதியான பௌத்தம் சார்ந்த அல்லது அந்த அந்த காலகட்டத்தில் இருந்த தீவிரமான இப்போ வைணவம் சார்ந்த இப்படியான அந்த சொல்முறைகள் இருக்கு இல்லையா, இதை எழுதுறது. அப்போ இது ரெண்டுத்தையுமே சேர்த்து இந்த மூன்றா இயல்பான ஒரு மக்கள் மொழி, ஒரு பக்கம் வந்து ஒரு ஒரு பௌத்தம் தத்துவார்த்தம் சார்ந்த ஒரு ஒரு மொழி, இன்னொன்று ஒரு ஊடாக வரக்கூடிய இந்த வைணவம் போன்ற இப்போது கெங்குப்பட்டர் பேசக்கூடிய அந்த டைலாக்ஸ். ஸோ இதெல்லாமே கலவையாகத்தான் அந்த படம் உருவெடுத்தது. அது எழுதணும் அப்படின்னு நினச்சேன் நான். அதுக்கு ஒரு சவால் இருந்தது. கட்டாயமாக இதை நம்ம செஞ்சாகணும்னு எனக்கு தோணுச்சு. படத்தில் பார்க்குறப்போது அது ரொம்ப நன்றாக வேலை செஞ்சுருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்லை, புரிந்த விஷயங்கள்லாம் ஆடியன்ஸ்கிட்ட போய் பெரிய கிளாப்பாக இருந்துச்சு. சில வார்த்தைகள் அந்த லாங்குவேஜ் ப்ரொனவுன்சியேஷன் அப்படிங்கிறது சில சொல்லாடல்கள் சரியாக போய் கன்வே ஆகலை அப்படிங்கிற ஒரு விமர்சனங்கள் வந்துச்சா சார்?
விமர்சனங்கள் எப்பொழுதுமே இருக்க தான் இருக்கும். விமர்சனங்கள் இல்லாமல்
அந்த அந்த நான் என்னன்னா அந்த லோக்கல் லாங்குவேஜ் அவங்க என்ன மொழி நடையில் பேசுகிறாங்க, தமிழ் தான் பேசுகிறாங்க, பட் அந்த தமிழில் இருக்கக்கூடிய அந்த ஸ்லாங் டோன் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அது ஆடியன்ஸ்க்கு புரிய வைக்கிறதுல ஒரு சிரமம் இருந்துச்சு அவங்களுக்கு.
இல்லை, அதுதான் நான் சொல்ல வரேன். என்னென்னா, தமிழ் திரைப்படத்தில் இது வரைக்கும் நீங்கள் கேட்ட ஸ்லாங்ஸ், வட்டார வழக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, கொங்கு வட்டார வழக்கு, மதுரை வட்டார வழக்கு, திருநெல்வேலி வட்டார வழக்கு, நாஞ்சில் நாட்டு வட்டார வழக்கு, இப்படியெல்லாம் நிறைய வட்டார வழக்குகளை நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. சென்னை வட்டார வழக்கும் கூட வந்து கையாளப்பட்டிருக்கிறது.
ஆமாம்,
ஆனால் எல்லா வட்டார வழக்குகளுமே ரொம்ப நெருக்கமான ஒரு துல்லியத்தன்மையோடு இருக்குதா அப்படி திரைப்படத்தில்னு சொன்னால் அதில் ஒரு கேள்வி இருக்கிறது. அது நமக்கு தனியாக வந்து பண்ணலாம். ஆனால் இந்த படத்தில் சொல்லக்கூடிய இந்த வட்டார வழக்கு என்பது இதுவரைக்கும் நீங்கள் கேட்காத ஒரு புதிய ஒரு வட்டார வழக்கு. அப்போ அந்த இடத்துல
எந்த ஊர்லையா இந்த லாங்குவேஜை பேசுகிறாங்க?
ஆமாம், அப்போ புதிய வட்டார வழக்குன்னு சொல்லும்போது உங்களுக்கு குழப்பங்களும் அல்லது திடீரென்று ஏற்படக்கூடிய ஒரு அதிர்ச்சியோ ஒரு வியப்போ அல்லது ஒரு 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 புரியாத தன்மை, எப்படி அதை வந்து நீங்கள் உள்வாங்கிக்கிறதுன்ற தன்மை, இதெல்லாமே வரதான் செய்யும். இதெல்லாம் சேர்ந்த ஒரு கலவை தான் அந்த விமர்சனம் நான் பார்க்கிறேன். ஆனால் படத்தில் கையாளப்பட்ட எந்த வார்த்தையும் எந்த சொல்லுமே இதுவரைக்கும் தமிழ் சமூகம் கேட்காத சொல் அல்ல. அது ரொம்ப இயல்பாக வட தமிழகத்தில் பேசி கொண்டிருக்கக்கூடிய வயதானவர்கள், மூத்தவர்கள் இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிற, ஒரு காலத்தில் மிக தீவிரமாக பேசிய அந்த மொழியை தான் பயன்படுத்தி இருக்கிறது.
அந்த படத்தில் சில விஷயங்கள், குறிப்பாக நிலம் சார்ந்த ஒரு அரசியலை கொண்டு வரும்போது அதில் பா.ரஞ்சித் அவர்கள் சொல்லிய விஷயங்களை தான் நீங்கள் எழுதுனீங்களா, இல்லை அந்த கதைக்குள்ளே நீங்களாவே எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டீங்களா?
இல்லை, என்னென்னா ஸ்கிரிப்ட் வந்து முன்னாடியே பா.ரஞ்சித் அவர்களால் உருவாக்கப்பட்டது. அவரும் இணை எழுத்தாளர் தமிழ் பிரபா ரெண்டு பேரும், கோ ரைட்டர் தமிழ் பிரபாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எழுதியிருந்தாங்க. ஸோ ஸ்கிரிப்ட்லேயே அது வந்து இருந்தது. நிலத்தை thangalaan இழக்கிறான், அவன் வந்து ஒரு உழுகுடியாக இருக்கிறான். உழுகுடி என்ற சொல் அன்றைக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு சொல் அது. உழுகுடி, பறக்குடி அப்படின்னு ரெண்டு சொற்களை நாத்தார்காடு மேனுவலில் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ பறக்குடி அப்படின்னு சொன்னால் உழைக்கின்றவர்களை குறிப்பது, நிலங்களில் போய் உழைக்கின்றவர்களை குறிப்பது. அவர்களுக்கு நிலம் கிடையாது, அவர்கள் விவசாய கூலிகள் மட்டும்தான், கொத்தடிமைகளாகவும் அவர்கள் வந்து இருந்திருக்கிறாங்க. உழுகுடிகள் என்றால் உழுகிறவர்கள், நிலத்தை ஓரளவாவது குறைந்த அளவிற்கு சொந்தமாக வைத்திருக்கிறவர்கள். இந்த திரைப்படத்தில் thangalaan வந்து ஒரு உழுகுடி தான். அவனுக்கு நிலம் இருக்கிறது, அந்த நிலத்தை அவன் இழக்கிறான், ஒரு கட்டத்தில் வந்து இழக்கிறான். பிறகு அதை வந்து மீட்கிறான். பிறகு இன்னும் ஒரு வாழ்க்கை மேம்பாடு அடைய வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் தன்னுடைய மக்களை அழைச்சிக்கிட்டு வேற ஒரு இடத்துக்கு அவன் வந்து போகிறான். அப்போ இந்த இடங்கள் எல்லாமே ஏற்கனவே திரைக்கதையிலேயே இருந்தது. அதில் எதையுமே சேர்க்கிறதுக்கோ அல்லது நீக்கிறதுக்கோ எந்த விதமான இடமும் இல்லை. ஆனால் ரஞ்சித் என்ன சொன்னார் அப்படின்னா, குறிப்பாக தங்கலானுடைய கிராமம், தங்கலானுடைய மக்கள் அவனோட இருக்கக்கூடிய அந்த காட்சிகள், இந்த பகுதிகளிலெல்லாம் நீங்கள் சுதந்திரம் எடுத்துக்கொண்டு என்ன எழுதணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் எழுதிருங்கண்ணா அப்படின்னு என்கிட்ட சொன்னார். ஸோ அது எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருந்தது. அப்போ குறிப்பாக ஒரு வட தமிழகத்தில் அந்த கிராமத்திலிருந்து thangalaan தன்னுடைய மக்களோட கிளம்பி போகிற போது அந்த கிராமத்தில் என்ன மாதிரியெல்லாம் இருக்கும், நீங்கள் ரொம்ப நுட்பமாக பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தில் வந்து கருவிகளை செஞ்சிட்ருப்பாங்க.
ம்.
ஒரு கிராமத்திலேயே கருவிகள் செய்யக்கூடியது, மண்வெட்டி, கோடரி, கத்தி அதெல்லாத்தையும் செய்யக்கூடிய உலைக்களம், உலக்கடம்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் பக்கத்தில், அது இருக்குது.
கருவி
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே துணி நெஞ்சிட்ருக்கிறாங்க.
ம்.
ஸோ ஒடுக்கப்பட்ட மக்களுடைய கிராமத்திலேயே துணி நெய்கிற ஒரு பழக்கமும் இருந்திருக்கிறது. அது ஒரு குறிப்பு அங்கே. அப்போ இதை போன்ற குறிப்புகள் ஒரு காட்சிகளாக, ஆமாம், வைணவம் இரு வைணவம் இருந்திருக்கிறது.
அங்கேயும் வைணவம் இருந்திருக்கு. அங்கேயும் வைணவம் இருந்திருக்கு.
அது மட்டும் இல்லாமல் ஒரு நடுகல் வழிபாடும் இருக்கிறது அங்கே. அவங்க அந்த ஊரை விட்டு கிளம்பி போகிற போது ஒரு நடுகல் வழிபாடு செய்கிறாங்க.
ஆமா, வணங்கிட்டு போவாங்க.
ஆமாம், இது எல்லாமே வட தமிழகத்தில் எளிய மக்கள் இடையிலே உழைக்கின்ற மக்களுடைய கிராமங்களில் இருந்த வழக்கங்கள் அன்றைக்கு இருந்தது. அப்போ இது எல்லாமே திரையில் கொண்டு வரணும். அப்போ நான் அந்த குறிப்புகளெல்லாம் நான் எழுதினேன். அதை அவர் அப்படியே காட்சியும் படுத்தியிருக்கார்.
நிலம் சொந்தமில்லாத மக்களுக்கு அதுல ஒரு நடுகல் வழிபாட்டுக்கான சொந்த நிலம் இருந்திருக்குமா சார்? நான் ஒரு புரிதலுக்காக கேட்கிறேன்.
நிச்சயமாக இருந்திருக்கும். ஏன்னா இந்தியா முழுக்கவே ஒரே மாதிரியான போக்குகள் இல்லை. தமிழ்நாடு முழுக்கவே, தமிழகம் முழுக்கவே ஒரே மாதிரியான போக்குகள் இல்லை. ஒரு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னால், தென்னிந்தியாவின் குலங்களும் குடிகளும்னு ஒரு நூல் இருக்குது. இந்த நூல் ஆசிரியர் தென்னிந்தியா முழுக்கவே பயணம் செய்து என்ன மாதிரியான குடிகள் இருக்கிறாங்க, என்னென்ன மாதிரியான குலங்கள் இருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர்களை பற்றியெல்லாம் எழுதுகிறார். அப்போ ரொம்ப குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்கள், மிக குறிப்பாக ஆதி திராவிடர்கள், அவர்கள் தென்னார்காடு மாவட்டத்தில் அந்த குறிப்புகளோடவே இருக்குது நமக்கு. அங்கே அவர்கள் நிலம் உடைமையாளர்களாக இருந்திருக்கிறார்கள். அப்போ அவர் என்ன எழுதுகிறார் அப்படின்னு சொன்னால், தஸ்டன் மற்ற தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற பகுதியில் இருக்கிற பறையர்களை விடவும் இங்கு இருக்கிறவர்கள் சாதி இந்துக்களை போன்ற தன்மையோடு நிலங்களை வைத்து கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் இடையில இருந்த அந்த மறுமண முறை என்பதை அவர்கள் கைவிட்டுட்டாங்க. சாதி இந்துக்கள் என்னெல்லாம் செய்கிறாங்களோ அதை போலவே இவர்களும் குழந்தை திருமணத்தையும் மேற்கொள்கிறார்கள். இப்படியெல்லாம் இது வந்து ஒரு போலச் செய்தல், பார்த்தொழுகுதல்னு சொல்லுவாங்க. அம்பேத்கர் ஒரு இடத்துல அது வந்து சொல்லுவார், மனிதனுடைய வாழ்க்கை முறையை வந்து பார்த்தொழுகுதல் தான். நீங்கள் ஒன்று செய்கிறீங்கன்னா அதை பார்த்து எனக்கு ஒரு ஆசை வரும் செய்கிறது.
ஆமா,
அப்போ தமிழ்நாட்டிலேயே ஒரே மாதிரியான நிலைமைகள் இல்லை. நிலம் இருந்திருக்கிறது, நிலம் இருந்திருக்கிறது, ஆனால் எல்லாருக்குமே இல்லை.
நிலம் இருந்திருக்கு.
அதுதான் வேறுபாடு.
அதுக்கப்புறமா படம் மூவ் ஆகும்போது திடீர்னு அந்த தங்க மலை, தங்கத்தை இவங்க தான் எடுக்க முடியும், அதற்கான பாதுகாவலர்கள் இவங்க அப்படின்னு சொல்கிற போது என்ன மெசேஜ்? அதாவது இவர்கள் இந்த நிலத்துக்கு மட்டுமல்ல, இந்த மாதிரியான முக்கியமான இடங்களுக்கு இறைவன் இவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சக்தியை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல வருதா சார்?
நீங்கள் அப்படியும் புரிஞ்சிக்கலாம். ஒரு ஆன்மீக பார்வையில் நீங்கள் அப்படியும் கூட வந்து புரிஞ்சிக்கலாம். ஆனால் ஒரு மானுடவியல் பார்வையில், ஒரு பௌத்த பார்வையில், ஒரு ஒரு பகுத்தறிவு பார்வையில் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, உழைக்கின்ற மக்கள் அவர்கள். அந்த மக்களால் எவ்வளவு கடுமையான வேலைகளையும் செய்ய முடியும். கிணறு தோண்டி, கமலை இறைத்து, நீங்கள் வந்து ஒரு நூறு ஏக்கர் வச்சுட்டு இருந்தால் கூட அதை வந்து பயிர் செய்யறதுக்கு அவங்களுக்கு திராணியும் தெம்பும் இருந்திருக்கிறது. அவர்கள் தான் அதை செஞ்சுருக்கிறாங்க. அப்போ அன்றைக்கு மட்டுமில்லை, இன்றைக்கும் கூட எளிய மக்கள் தான் உழைக்கின்ற மக்களாக இருக்கிறாங்க. அப்போ அவர்களால் தான் அது முடியும். வெள்ளையர்கள் இருந்தபோது ரயில் ரோட்டை போட்டது யார்? இவங்க தான் போட்டிருக்கிறாங்க.
ஆமாம்.
வெளிநாடுகளுக்கு சென்று தேயிலை தோட்டங்கள்லையும் காஃபி தோட்டங்கள்லையும் கரும்பு தோட்டங்கள்லையும் வேலை செய்தது யார்? இவர்கள் தான் செஞ்சுருக்கிறாங்க. சுரங்கங்களில் வேலை செய்தது யார்? இவர்கள் தான் செஞ்சுருக்கிறாங்க. அப்போ நீங்கள் உலகளவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கருப்பர்களை நீங்கள் சொல்லலாம். கடுமையான உழைப்பாளிகள், வெயிலை பார்க்காம, மழையை பார்க்காம, பனி குளிரை பார்க்காம, பசியையும் வந்து, ஏன்னா அவர்களுக்கு பழகிருச்சு அது பசி அப்படின்னு சொல்கிறது. ஒருவேளை உணவு கிடைக்கிறதே பெரிய விஷயம். அப்போ சுயமரியாதையும் பசியும் வறுமையும் அவர்களை உந்தி தள்ளுகிற ஒரு சூழல்ல இயல்பாக அவர்கள் எல்லா வேலையும் செய்வதற்கு தயாராக மாறுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க சோம்பி திரிகிறவர்கள் கிடையாது. அப்போ இந்த தன்மைகள் தான் அந்த கதையின் வழியாக சொல்லப்படுகிறதாக நான் நினைக்கிறேன். என்னென்னா, எதை கொடுத்தாலும், எந்த வேலையை கொடுத்தாலும் அவர்கள் உறுதியாக செஞ்சிருவாங்க. அது மண்ணை தோண்டி பொண்ணு எடுக்கிற வேலையாக இருந்தாலும் சரி, அல்லது ஏர் ஓட்டி நீங்கள் பயிர் பண்ணுற வேலையாக இருந்தாலும் சரி, எந்த வேலையும் செஞ்சுருவாங்க அப்படின்ற அந்த செய்தி தான் இந்த படத்தில் அந்த நீங்கள் சொல்கிற அந்த கருத்தில் வந்து வெளிப்படுது.
அத அல்ல, மண்ணை தோண்டி பொண்ணு எடுக்கிற, அது நாங்கள் எடுத்தால்தான் பொண்ணா இருக்கும், வேற யாராவது எடுத்தா மண்ணா மாறிடும் அப்படிங்கிற இதெல்லாம் கொஞ்சம்
அது வந்து மித்தது. என்னென்னா, அது ஒரு படத்திற்கான ஒரு சுவாரஸ்யத்தை கூட்டுவதற்கு வைத்த ஒரு மித்தது. மரபார்ந்து நிறைய கதைகளை கேட்டிருப்பீங்க, பழைய பௌராணிக கதைகள் கதைகள் நிறைய கேட்டிருப்பீங்க. அப்போ அந்த ஒரு பௌராணிக கதைகளில் நீங்கள் ஒரு விலை மதிப்பு மிக்க ஒன்றை போய் அவ்வளவு எளிமையாக எடுத்துட முடியாது. அதற்கு நிறைய நீங்கள் தடைகளை தாண்டி போக வேணும். ஏழு கடல் ஏழு மலை தாண்டி ஒரு கோட்டைக்கு போனால் அங்கே வந்து ஒரு கிளி இருக்கும்.
ஆ கிடைக்கும்.
அந்த கிளியினுடைய தலையில் தான் அந்த அரக்கனுடைய உயிர் இருக்கும். அதையும் நீங்கள் வந்து தீர்த்தாதான் உங்களுக்கு அது கதவு திறக்கும். இதெல்லாம் ஒரு சுவாரஸ்யத்தை கூட்டுவதற்காக. ஆனால் இதுக்கு பின்னாடி என்ன செய்தி இருக்குது? பின்னாடி இருக்கிறது என்னென்னா, நேரடியாக நீங்கள் உழைக்காமல் சிரமப்படாமல் எதையும் போய் அடைஞ்சிட முடியாது அப்படின்னு சொல்கிறது தான்.
பா.ரஞ்சித் எப்பவுமே சில விஷயங்களை நேரடியாக சொல்லுவார்.
இந்த மாதிரி பாம்புகள் வரும், தேள் வரும், ஆரத்தி அப்படின்னு ஒருத்தங்க பாதுகாப்புக்கு இருப்பாங்க. இதெல்லாம் சொல்ல வரக்கூடியது வேற சில விஷயங்கள் இப்படி இருக்குமோ? ஏன்னா இது வரைக்கும் அந்த படங்கள்ல நேரடியா எல்லா மெசேஜையும் சொல்லியிருக்கிறாரு. இப்ப காட்சிப்படுத்துறதுல இப்படிலாம் இருக்கும், இப்படி பாம்புகள்லாம் வரும், ஒரு பெரிய ஒரு வித்தியாசமான டோனுக்குள்ள போயிருக்கோம்ல.
<laughs> சரி சரி சரி. இது என்னென்னா முழுக்கவே ஒரு மித்தாலஜி. இந்த படத்தில் கையாண்டிருக்கக்கூடியது ஒரு தொன்மம், ஒரு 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 பாரம்பரியமாக நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு கதை. நீங்கள் சில கதைகளை கேட்டிருப்பீங்க. அதாவது நீண்ட நாளாக தன்னுடைய ஆயுள் முழுக்கவே யாரையும் கடிக்காமல் இருக்கக்கூடிய ஒரு பாம்பு, நாகப்பாம்புன்னு நீங்கள் வச்சுக்கோங்களேன். அந்த பாம்பினுடைய விஷம் இறுகி ஒரு மாணிக்க கல்லாக மாறிடும் அப்படின்னு ஒரு கதை சொல்கிறாங்க. என்னுடைய பாட்டியே எனக்கு சொல்லியிருக்கிறாங்க.
கீறும்.
அப்போ அது இரவு நேரத்தில் இரை தேட போகிற போது அதை கக்கிட்டு அந்த வெளிச்சத்துலேயே அது போயிட்டு இரை தேடும். அப்போ அந்த மாணிக்கக்கல்லை எடுப்பதற்கு யாராவது ஒருத்தர் ஒரு கூட சாணத்தை எடுத்துகிட்டு வந்து அது மேலே கொட்டிட்டு அதை கண்ணுக்கு அது தெரியாமல் போயிடும். அப்போ அதை வந்து எடுத்துக்குவார் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இது என்னென்னா மக்களிடத்தில் மக்கள் சமூகம் என்பது இன்று நேற்று உருவானதல்ல. நமக்கு ஒரு பத்தாயிரம் ஆண்டு வரலாறு இருக்கிறது, மனிதனுடைய வரலாறு. அப்போ இந்த காலகட்டத்தில் அவன் எதையெல்லாம் வந்து சாதாரணமானது இல்லை கடினமானதுன்னு நினச்சானோ, எதெல்லாம் அவனுக்கு விளங்கலையோ அதெல்லாம் வந்து தான் மித்தா மாறுதுங்க. ஒரு ஒரு நம்பிக்கை அப்படின்னு சொன்னால் அது மதம் சார்ந்த நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, அல்லது வாழ்முறை சார்ந்த நம்பிக்கையாக இருந்தாலும், அது அவனுடைய அந்த தொடக்கத்தில் அவன் என்ன கேட்டான் வழி வழியாக வந்ததிலிருந்து தான் அவன் அவன்கிட்ட வந்து சேருது. அப்போ இதெல்லாம் இந்த கதை அனுமதிக்கிறது, இந்த கதைக்கு இது தேவையாக இருக்கிறது. அப்போ அந்த கதையை நீங்கள் நேரடியாக போயிட்டு ஒருத்தர் ஒரு ஒரு ஊர்லேருந்து கிளம்பி போனாங்க, போயிட்டு தங்கம் எடுத்தாங்க, பிரிட்டிஷோட அவங்க வந்து போரிட்டாங்க, அங்கே இருக்கக்கூடிய கங்காணிகளோட அவங்க வந்து போரிட்டாங்க இப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இது it's a merely realistic narration. இதில் வந்து எந்த விதமான சுவாரஸ்யமும் கிடையாது. அப்போ சுவாரஸ்யம் அப்படின்னு சொல்கிறது ஒரு கதைக்கு தேவைப்படுகிறது. என்ன இல்லைன்னா நீங்கள் இதை பேச மாட்டீங்க. ஒரு திரைப்படத்துக்கு ஆடியன்ஸை நீங்கள் கூப்பிட்டு உட்கார வைக்கணும் இல்லையா? அப்போ அது வந்து எல்லா வயதினரையும் போய் சேர வேண்டும். ஒரு சின்ன குழந்தை பார்த்தாலே அதுக்கு அது சுவாரஸ்யமாக இருக்கணும், பெரியவர்களும் அட அப்படின்னு சொல்லணும். அப்போ ஒரு திரைப்படம் என்பது ஒரு எல்லா வகையும் எல்லா அம்சங்களையும் சேர்ந்து ஒரு பேக்காக வந்து இருக்கணும். ஆனால் அதிலிருந்து நீங்கள் கிடைக்கிற நீங்கள் எடுத்துக்கிற செய்தி என்ன, அதுதான் ரொம்ப முக்கியம்.
ரொம்ப சந்தோஷம் சார். படம், அந்த படத்திற்குரிய ஒவ்வொரு ஃப்ரேம்ஸும் எதனால் கட்டமைக்கப்பட்டது, நிறைய விஷயத்த பேசியிருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சி சார்.
நன்றி நன்றி நன்றி.